Welcome to Randy's kitchen. என்னதான் பண்ணாலும் ஒரு தடவை கூட ravadosa கரெக்டாக வரலையா? அப்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. கிறிஸ்பியான ravadosa சாப்பிடுங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணியிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தப்பாக வந்துருச்சு. ரவை ஒரு கப்புங்க, அரிசி மாவு முக்கால் கப், மைதால் முக்கால் கப், உப்பு ஒரு சிட்டிகை, சீனி ஒரு சிட்டிகை, முந்திரி பருப்பு கொஞ்சம், மிளகு ஒரு ஸ்பூன், இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, நாலு கப் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு கப், நாலாவது கப் ஊற்றிருக்கோம். நம்ம எந்த மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ, கப்புனா கப்பில் எடுத்துக்கோங்க, டம்ளர்னா டம்ளரில் எடுத்துக்கோங்க, பவுல்னா பவுலில் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை ஊற வைக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுப்பு பற்ற வச்சு இப்போது புதினா சட்னி பண்ண போகிறோங்க. புதினா சட்னிக்கு தேவையான பொருளும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஒரு கையளவு கடலைப்பருப்பு, சீரகம், உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டுங்க. ப்ரௌன் கலராக வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். இந்த ரவா தோசைக்கு இந்த புதினா சட்னி தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு பத்து வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கு. உங்களோட காரம் எவ்வளோ வைப்பீங்களோ அதுக்கு தேவையான பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டுங்க. எந்த டிஷ் பண்ணாலுமே நல்லா வதக்குறதுல தாங்க இருக்குது அதோட டேஸ்ட்டு. ஒரு தக்காளி போட்டிருக்கீங்க. தக்காளி நல்லா மசியட்டும். மசிய வரைக்கும் நல்லா வதக்குங்க. தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பண்ணுற டிஷ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் டீப்பாக ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு கொஞ்சம் அப்படிங்கிற அளவு ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மல்லி இலையும் புதினா இலையும் நம்ம போட போகிறோங்க. கொத்தமல்லி இலை ஒரு கை போட்டுக்கோங்க, புதினா இலை ஒரு கை போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. புதினா சட்னி ரெண்டு மூணு டேஸ்ட்டில் பண்ணலாங்க. ஆனால் இப்போ நம்ம போகிற பண்ண போகிற புதினா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இது கூட உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டிருக்கோம். நம்ம நார்மல் புதினா சட்னி பண்ணும்போது வெங்காயம், தக்காளி, புதினா போட்டு தேங்காய் போட்டு அரைச்சிருவாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அதை நீங்கள் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டுங்க. புளிக்கரைசல் சேர்க்குறது எங்க இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பளவு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு அதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கலர் கலந்து ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ரவை தோசையை ரெடி பண்ணிடலாம். ரவை தோசைக்கு நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஆரம்பத்துலேயே ஒரு கைப்பிடி அளவு ரவை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். அந்த ரவையும் போட்டு நம்ம அந்த போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அது கூட இன்னொரு கப்பு தண்ணியும் ஊற்றணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தாளித்து விட்டுக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்துங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது கருவேப்பிலை போட போகிறோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் வெடிக்கும், நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியில் கொட்டிடலாங்க. சட்னி கொஞ்சம் திக்காக தாங்க இருக்கணும், பார்த்துக்கங்க.
நெக்ஸ்ட்டு ravadosa போட்டுடலாங்க. தோசைக்கல் நல்லா காயட்டுங்க. எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. தோசைக்கல் நல்லா காயட்டுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நாங்கள் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிடலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் விட்டுக்கோங்க. ரவா தோசைக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கணும். எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதை போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அந்த ஆயிலை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா ஒரு ஆற்றி ஆற்றி விடுங்க. ப்ரௌன் கலராக வரட்டுங்க. நம்ம டம்ளரில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை கரண்டியில் கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து தண்ணியாக இருக்கணுங்க. ஒவ்வொரு தடவை rava dosa போடும்போதும் கலந்து கலந்து ஃபஸ்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க இது நல்லா வேகிறதுக்கு. அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க நான். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் பொடி போடுறவங்களா இருந்தீங்கன்னா போட்டுக்கோங்க. இட்லி பொடி மேலே தூவிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஆனியன் மேலே போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ தோசையை ஒரு தடவை திருப்பி போட்டுடலாங்க. ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் வச்சுருங்க. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. ரவா தோசையை வச்சு சைடில் புதினா சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. நாங்கள் மாடியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோங்க. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். Thanks for வாட்சிங்.